உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்லட்டுங்களா? ஒரு அழகான மலை, அந்த மலை அடிவாரத்தில் ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ஏகப்பட்ட தோட்டங்கள். அந்த தோட்டத்துக்குள்ளே தான் நான் இன்னைக்கு உங்களை கூட்டிக்கிட்டு போகிறேன். வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். கரூருக்கும் கோவைக்கும் நடுவில் தாங்க இந்த கிராமம் இருக்குது. தோட்டத்துக்குள்ளே நுழையும் போதே ஏதோ ஒரு சொர்க்கத்துக்கு போகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சுங்க. அவ்வளோ ஒரு அழகு, ரொம்ப அமைதியான இடம். எங்கே பார்த்தாலுமே கண்ணுக்கு குளிர்ச்சியாக பச்சை பசேல்னு நீண்டு வளர்ந்திருக்க பாக்கு மரங்களும் தென்னை மரங்களும், அதன் அடிவாரத்தில் மஞ்சள் கிழங்குகள், மிளகு கொடிகள், அவரை, தக்காளி இந்த மாதிரி நிறைய விதைச்சி வச்சுருந்தாங்க. மிளகு கொடிகளெல்லாம் பாக்கு மரத்துக்கு கீழே இருந்து நல்லா ஏற்றி விட்டுருந்தாங்க. மிளகும் நிறைய செடிகளில் காய்ச்சி இருந்துச்சுங்க. இதுதான் முதல் முறையாக நான் இவ்வளோ கிட்ட இருந்து மிளகு செடியை பார்த்துருக்கேங்க. இதே தோட்டத்துக்குள்ளேயே காலையில் 11ல இருந்து சாயந்தரம் 6 மணி வரைய நல்லா என்ஜாய் பண்ணோம். சாப்பாடெல்லாம் கட்டி கொண்டு போய் சாப்பிட்டுட்டு அன்னைக்கு அந்த நாள் போனதே தெரியலங்க. அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அந்த தோட்டத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு எனக்கு மட்டும் மனசே வரலைங்க. கோயிலுக்கு பக்கத்தில் குடியிருக்கிறவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. ஆனால் என்னை பொறுத்தவரை தோட்டம் துறவோட வாழ்கிற இந்த விவசாயம் பண்ணுற மக்கள் தாங்க சொர்க்கத்தில் நிஜமாகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆயிரக்கணக்கில் காசை வேஸ்ட்டு பண்ணி ரெசார்ட்டுக்கோ காட்டேஜுக்கோ போகிறதுக்கு பதிலாக நம்ம சொந்தங்கள்லையோ இல்லை நம்ம நட்புகளிலையோ யாராவது ஒருத்தங்க கண்டிப்பாக இந்த மாதிரி விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இடத்த தேடி கண்டுபிடிச்சி போயிட்டு வாங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறது உண்மையாக இல்லையான்னு உங்களுக்கே தோணும். இதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் நிழல். நீங்கள் இப்போ பார்த்தது எல்லாமே ரியல். Thank you.